எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பாசிப்பருப்பு பாயசம் வெல்லம் சேர்த்து பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு பாயசம் எல்லாருமே செய்வாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பாசிப்பருப்போட கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்து இந்த பாயசம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுவாமி நெய்வேத்தியத்துக்கு சுப காரியங்களுக்கு வெறும் பாசிப்பருப்பு மட்டும் சேர்த்து செய்யாதீங்க, கடலைப்பருப்பும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பாசிப்பருப்பு பாயசம் செய்யறதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கிராம் கணக்கில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராமுக்கு அதிகமாக பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு மட்டும் சேர்க்காதீங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அது கூட கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு விதமான பருப்புகளையும் அப்படியே நம்ம தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு குக்கரில் வேக வைக்காமல் கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம வேக வச்சோம்னா மணம் ரொம்ப நல்லா இருக்குங்க. வெறுமனே நம்ம அப்படியே வேக வைக்கிறப்ப ஏதோ கஞ்சி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஓரளவு மணம் வர வரைக்கும் கைவிடாமல் கிளறணும், ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் சிம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பாத்திரத்தில் போட்டு ரெண்டு முறை நல்லா தேய்ச்சி தண்ணியில் சுத்தம் பண்ணிடலாங்க. ரெண்டு விதமான பருப்புக்களும் முக்கால் கப்பு இருந்தது, மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். டேரெக்டாக நீங்கள் ப்ரெஷர் பேனில் வேக போடலாம். அந்த மாதிரி போடுறப்ப மேல் முடியெல்லாம் பருப்பாயிடுறதுனால ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே தட்டு வைக்கிறேன். இந்த மாதிரி தட்டு வச்சாதான் நம்ம குக்கரில் ஸ்டீம் வந்து விசில் வர்றப்ப பருப்புக்கெல்லாம் மேலே ஒட்டாமல் இருக்கும். இந்த டிப்ஸை அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பருப்பு பாயசம் செய்கிறதுக்கு புது ட்ரைப்ளை கடாய் வாங்கியிருக்கேங்க. இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது எம்ஆர்பி ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா போட்டிருக்கு. ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது குஜராத்தில் வாங்கினேங்க. இது நடுவில் இருக்க ஸ்டிக்கரை நம்ம எப்படி எடுக்கலாம், முதல்ல இந்த வாணலி புதுசாக நம்ம யூஸ் பண்ணுறப்ப எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். லேசாக நம்ம அடுப்பில் சிம் ஃப்ளேமில் வச்சு அந்த உள்ளே இருக்கிற ஸ்டிக்கரை சூடு பண்ணால் அந்த பசையோடு சேர்ந்து வந்துடுங்க. நீங்கள் எந்த புது பாத்திரம் வாங்கினாலும் இந்த மாதிரி சூடு பண்ணி நம்ம எடுக்கிறப்ப அந்த பசை நமக்கு அவ்வளோ கெடுதல் உடம்புக்கு. அதனால் அந்த சூடு பண்ணால் தான் அந்த பசையும் சேர்ந்து வரும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெளியில் இருக்க ஸ்டிக்கரையும் கொஞ்சம் சூடு பண்ணி அதை எடுத்துடுறேங்க. பருப்புக்கள் வெந்துன்னு இருக்கப்பயே இப்போ பாயசத்துக்கு தேவையான வெல்லத்தை துருவி வச்சுருக்கேன். முந்திரி, திராட்சை, தேங்காய் பால் அவசியம் போடணுங்க, அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக தேங்காய் பால் நறுக்கி வச்சுருக்கேன். முக்கால் கப்பு நான் பருப்பு எடுத்ததுக்கு ஒன்றரை கப்பு வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த புது வாணலி நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை எப்படி நம்ம முதல் முறையாக யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் தாளிக்கிறதுக்கு நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம இதை பொரிக்கிறதுக்கு முன்னாடி வாணலியோட ஒரு முக்கால் அளவுக்கு இந்த நெய் கோட்டிங் ஆகிற மாதிரி க்ரீஸ் பண்ணிக்கணுங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக நம்ம நெய்யோ எண்ணெயோ போட்டு பொரிக்கிறப்ப மீதி இருக்கிற இடம் முதல் முறையாக சூடாகிறப்ப செவந்து போயிடும். இது வந்து அந்த பாத்திர கடைக்காரரே சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் முதல் முறை ட்ரை பண்ணுங்கன்னு. இது இண்டாலியன் வானலுக்கும் பொருந்துங்க. இப்போ நெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் பாருங்கள், முதல்ல நான் தேங்காவை பொரிக்கிறேன். தேங்காய் தான் வறுபடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் சிம் ஃப்ளேமில் பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நிறம் மாறினதுக்கப்புறம் திராட்சை ஒன் பை ஒன்றா சேர்த்துக்கோங்க. எடுத்தோன்னே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்திங்கன்னா தேங்காய் வறுபடாது, திராட்சை ரொம்ப பொரிஞ்சு தீஞ்சு போயிடும். அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை வறுத்து நம்ம எடுத்துக்கணுங்க. எடுத்துகிட்டு இந்த நெய்லேயே நான் பொடிச்சு வச்ச வெல்லத்தை சேர்க்குறேன். நல்லா சுத்தமான வெல்லம், கொஞ்சம் கூட இந்த கல்லெல்லாம் இல்லை. நீங்கள் இந்த ஸ்டேஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சாதாரணமாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் இந்த வெல்லத்தை கரைய விட்டு கூட இந்த நெய்யில் சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே உங்களுக்கு நெய்யில் கரைஞ்சி அப்படியே கேரமலைஸ்டு மாதிரி ஆகும், ரொம்ப நல்லாயிருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வாங்குகிற வெல்லத்தில் நிறைய மண் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா தனியாக கொஞ்சம் கரைய விட்டு இந்த நெய் கூட சேர்த்துக்கோங்க. வடிகட்டி வெள்ளை கரைசலை இப்போ நல்லா நெய்யில் ஓரளவு கரைய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணி விடுறேன். தண்ணி விட்டப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நெய்யோடு சேர்ந்து வெள்ளை கரைசல் நல்லா இலகி கொடுக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கிற அந்த பருப்பு எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். இப்போ ப்ரெஷர் பேனில் பாத்திரத்துக்குள்ளே பருப்பு வச்சு மேலே மூடி போட்டதுனால இந்த பருப்புகள் எதுவும் மேல் மூடியில், அதாவது குக்கர் மூடி மேலே வரல. அதனால் ஒரு அடுத்த முறை கூட நம்ம இந்த ப்ரெஷர் பேனை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உடனே தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு தடவை கழுவி வச்சா கூட போதும். பருப்புக்களை ரொம்ப கடையாமல் ஜஸ்ட்டு ஒரு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கொதிச்சுன்னு இருக்கிற வெள்ளை கரைசலில் போட்டுடலாங்க. போட்டோன்னா பார்த்திங்கன்னா அப்படி இந்த பாசி பருப்புலாம் ரொம்ப முழிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சிட்டு பாசிப்பருப்பு உருவே தெரியாது. ஆனால் அந்த டேஸ்ட்டு வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். சிம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள். கடலைப்பருப்பு மட்டும்தான் உங்களுக்கு கண்ணில் தெரியும், பாசிப்பருப்பு தெரியாதுங்க. நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அரை டீஸ்பூன் பொடிச்ச ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு நீங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதை ஒரு இரநூறு எம்எல் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நார்மலாக நம்ம கிடைக்கிற பால், அதுவும் பசும்பால் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக அடுப்பை நிறுத்திட்டு சேர்த்துக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்காக சொல்கிறேங்க. வெல்லம் சேர்த்து செய்யக்கூடிய எந்த ஒரு ஸ்வீட்லேயுமே இந்த பால்லாம் அடுப்பில் வச்சு கிளறாமல் முதல்ல அடுப்பை நிறுத்தி கிளறிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.